நாங்க வண்டியில வரும்போது பேசிட்டு வந்தோம். நம்ம கேரிஸோட கூட படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்க வந்து புதுசா சபை கட்டுறாங்க 2.5 கோடிக்கு. இவ கேட்டிருக்கு, 2.5 கோடிக்கு கட்டுறீங்களா? என் மக கேட்டிருக்கிறா, 2.5 கோடிக்கு என்ன பண்ணுவீங்க? அதான் நாங்க தான் இருக்கோமே. அந்த பொண்ணு, நீங்க 2.5 கோடி கொடுப்பீங்களா? இல்ல இல்ல, நாங்க புக்கை எடுத்துட்டு ராமராஜ் காட்டனுக்கு போவோம். அப்புறம் என்ன பெரிய பெரிய கம்பெனியா, இன்னும் பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் இருக்கு, எல்லா பக்கம் போய் காசை வாங்கிட்டு வந்துருவோம். அட பாவிகளா, ராமராஜ் காட்டன் அவர் யாரியா? அவர் கடைக்கு நுழைஞ்சாலே அப்படியே மங்களமா விக்கிரகங்களை வைத்துக் கொண்டு வழிபட்டு கொண்டிருக்கிறார். அவர் அப்படியே வழிபட்டு கொண்டிருப்பார், பத்தி சூடத்தை வச்சுக்கிட்டு இருப்பாரு. இவங்க போய், ஐயா சாமி கொஞ்சம் தர்மம் போடுங்கய்யா, என்ன என்ன எங்க இயேசுநாதர் ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, இந்த சபை கட்டடம் கட்ட முடியாம இருக்கிறாரு, உங்க சாமி கிட்ட நீங்க நல்ல ஆசீர்வாதமா இருக்கிறீங்க, எங்க சாமிக்கு கொஞ்சம் ஏதாவது பிச்சை போடுங்கய்யா. அதானே கரெக்டு தானே? இல்ல நான் கொஞ்சம் ஓவரா பேசுறேன்னா? அதானேயா? வேற ஏதாவது இருக்கா? இது எவ்வளவு கேவலம்னு பாருங்க. பல ஆண்டுகளா அது நடந்துகிட்டு இருந்துச்சு, இது இன்னும் தொடருதுங்கிற நினைக்கும் போதுதான் ஆச்சரியமா இருக்கு. வெக்கக்கேடு. பணம் அதிகமா இருக்கிற இடத்துல அவங்க கொடுப்பாங்க. என்ன நினைச்சு அவங்க கொடுப்பாங்க தெரியுமா? போய் தொலையுது, இந்த சாமிக்கும் ஒன்ன செஞ்சு வைப்போம், நாளைக்கு ஒருவேளை அந்த சாமி இருந்துச்சுன்னா, உண்மையாய் போயிருச்சுன்னா நரகத்திற்கு அனுப்பிற வாய்ப்பு இருக்குல்லவா, அதுக்கும் ஒரு லஞ்சத்தை கொடுத்து வைப்போம். சரி, நீங்க நாளைக்கு தேவன்ட்ட போய் என்ன சொல்லுவீங்க? அவரும் வந்து நிக்கிறார், ராமராஜ் ஓனரும் வந்து நிக்கிறாரு, நீங்களும் போய் நிக்கிறீங்க. சாமி உங்க சபையே என் காசுலதான் நடக்குது தெரியுமான்னு அவர் இயேசுநாதரை பார்த்து கேட்பாரு. என்னைய நீங்க நரகத்துக்கு அனுப்புறீங்களே, உங்க சபையே என் காசுலதான் நடந்துகிட்டு இருக்கு தெரியுமான்னு கேட்டா ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? அது என் சபையே இல்ல சாமி அப்படின்னு அனுப்பி விட்டுருவாரு. இல்ல உங்க போதகர் தான் என்கிட்ட வந்து காசு கேட்டு இயேசுநாதருக்கு காசை வாங்கிட்டு போனாரு. அரியேன் ஐயா, இப்படி ஒரு போதகன் இருக்கிறான்னு உலகத்தோற்றம் முதல் எனக்கு ஒன்றும் தெரியவில்லையே அப்படின்றாரு. வெக்கக்கேடு, அசிங்கம்.